ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருவெம்பாவை பாடல் 11. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையாற் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கார் ஆள் ஆர் அழல் போற் செய்யா வெண்ணீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயிர்த்தொழிந்தோம் ஐயாமற் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி அந்த பகவானை இந்த பெண்களெல்லாம் வந்து சேர்ந்து வணங்குறா. என்ன சொல்கிறா? மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் அப்படின்றா. வண்டுகள் மொய்க்கின்ற குளத்தில் கைகளால் குடைந்து புக்கு முகேர் என்ன கையாற் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் அப்படிங்கிறா. வண்டுகள் மொய்க்கின்ற குளத்தில் கைகளால் குடைந்து நீராடும்போது உன் திருவடிகளை பாடி வழிமுறையாக வந்த அடியாவர்கள் ஆகிய நாங்கள் வாழ்வு பெறுவோம் அப்படின்னு சொல்லி எங்கே பார்த்தாலும் பகவானை தான் பார்க்கக்கூடிய ஒரு வண்டுகள் மொய்க்கின்ற குளத்தில் கூட கையை குடஞ்சி நீராடும் போது அந்த திருவடியை பார்த்துட்டோமா, திருவடியை பாடுறோமா அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் வந்து வழிமுறையாக வந்து நாங்கள் பாடின்னு இருக்கோம். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆர் கழல் போட் செய்ய வெந்நீராடி செல்வா அப்படிங்கிறா. ஐயனே ஆர்க்கின்ற நெருப்பு போன்ற சிவந்தவனே இல்லையா? சிவனுக்கு வந்து பயங்கரமாக கோவம் வரும் இல்லையா? எவ்வளோக்கு எவ்வளோ சிவன் வந்து கோபம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வரமும் தரக்கூடியவர் சிவன் தான் இல்லையா? நம்ம பார்த்துருக்கோம்ல, யார் என்ன கேட்டாலும் முதல்ல கொடுக்கக்கூடியவர் சிவன். அப்போ ஆர்க்கின்ற நெருப்பு போல சிவந்தவன் அவன் இல்லையா? இல்லையா? அப்போ ஆர் அழல் போட் செய்யா அப்படின்னு சொல்லி வெந்நீராடி செல்வா சிறுமருங்குள் அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறோம்? திருநீறு பூசும் செல்வனே வெந்நீராடி செல்வா அப்படின்னு சொன்னால் திருநீறு பூசும் செல்வனே சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா. இப்போ சிறிய இடையும், சிறுமருங்குல் அப்படின்னு சொன்னால் சிறிய இடையும், மை நிறைந்த அகன்ற கண்களையும், மையார் தடங்கண் மடந்தை மணவாளா அப்படின்னு சொன்னால் அகன்ற கண்களையும் உடைய உமையின் மணவாளனே. இப்போ அழகிய அந்த உமாதேவியோட மணவாளனே அப்படின்னு சொல்லி, ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயிர்த்தொழிந்தோம் அப்படின்னு சொல்லி, ஐயா நீ ஆட்கொண்டருளும் திருவிளையாடலில் உய்யும் அடியார்கள் உய்யும் வகையில் நாங்களும் உய்ந்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறா. இப்போ அடியார்களுக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கார் இல்லையா? எப்பேற்பட்ட திருவிளையாடல்லாம் பண்ணியிருக்காரு சிவன் இல்லையா? திருவிளையாடலில் சிவனும் சரி இவரும் சரி ரொம்ப வந்து நிறைய திருவிளையாடல் பண்ணியிருக்கா. கிருஷ்ணனும் சரி சிவனும் சரி ராமனும் சரி. இப்போ அப்படிப்பட்ட நிறைய திருவிளையாடல், பிட்டுக்கு மண் சுமந்தார். அப்புறம் நக்கீரனோட பெருமையை சொல்கிறதுக்கு குற்றம் குற்றமே அப்படின்ற அந்த இன்சிடெண்ட்டு, இந்த மாதிரி நம்ம வந்து எத்தனையோ இன்சிடெண்ட், நரியை பரியாக்கி பரியை நரியாக்கும் அந்த இன்சிடெண்ட்டு, அப்படி ஒரு ஒரு திருவிளையாடலும் நம்ம கோயிலில் கேட்டோம் இல்லையா? என்ன கேட்டோம்? அந்த சுந்தரரோட எப்படியெல்லாம் வந்து அவர் வந்து சண்டை போட்டு நான் இங்கே இல்லை அங்கே இல்லை அப்படின்லாம் வந்து பார்த்தோம் இல்லையா அந்த பேரூர் கோயிலில். அப்படியாக எல்லாருக்காகவும் திருவிளையாடல் செய்யக்கூடியவர். நீ ஆட்கொண்டருளும் திருவிளையாடலில் உய்யும் அடியார்களுக்கு உய்யும் வகையில் நாங்களும் உய்ந்து விட்டோம். அதை கேட்டே நாங்கள் எப்படி ஆயிட்டோம், எங்களுக்கும் வந்து அந்த பகவான் மேலே பக்தியும் வளர்ந்து எப்படி பகவானை பிரார்த்தனை பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்செடுத்து, அப்போ நாங்கள் தளர்விடாமல் இருக்கிறதுக்கு நீ எங்களை காப்பாற்றுவையாக அப்படின்னு சொல்லி அழகாக வந்து இன்றைய திருவெம்பாவை பாடல் வந்து பக்தி மேலே மேலே பண்ணணும் அப்படின்றத இன்னும் நமக்கு ஊர்ஜிதப்படுத்தக்கூடியதாக அமைந்துள்ள இந்த திருவெம்பாவை பாசுரம். ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நம.